புத்தக பிரியர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். சர்பலோக மாய காதலின் 4ஆம் பகுதி தொடர்கிறது. எழுதியவர் தீராதீ, வாசிப்பவர் எம் வேதநாயகி. வாங்க இப்போ 4ஆம் பகுதியில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா நம்ம சேனலை இப்போ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறோங்க. ஏன்னா இதுக்கு அடுத்த தொடர்ச்சியை நான் போடும்போது உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். அதுக்காக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் டச் பண்ணிக்கிறோங்க. சரிங்களா? இப்போ வாங்க கதையில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். மாயம் 4. 5 வயது சிறுமியை பதவி ஆசைக்காய் நரபலியிட்ட கொடூரம் என ஓடிய பரபரப்பான செய்தியை செவிசாய்த்த சித்திரனின் கரங்கள் இரண்டும் சினத்தில் இறுக அவனது ஒவ்வொரு நரம்பும் அதி பயங்கரமான கோபத்தால் மூளைக்கு வேகமாய் பாய கண்களின் கருமுழி அங்குமிங்கும் அதிவேகமாய் அசைய கை முஷ்டியை முறுக்கி எதிலோ குத்த போக அதே நேரம் கதவு திறக்கும் சத்தமும் கேட்க அவன் கை செவுரை பதம் பார்க்கும் முன் சரியாய் பிடித்திருந்தான் அவன். 6 அடி உயரத்தில் அழகான சிவந்த நிறத்தில் கட்டுமஸ்தான் உடலில் காக்கி குடை சூழ்ந்திருக்க அவசரத்தில் ஓடி வந்திருந்தான் என்பதற்கு அடையாளமாய் முகத்தில் வேர்வை முத்துக்கள் அரும்ப நின்றான் சித்திரனின் தோழன் ருமேஷ்யவன். ருமேஷின் வருகையை அறிந்தும் சித்திரனின் கோபம் மட்டுப்பட மறுக்க அவன் பிடியையும் மீறி தன் கரத்தை சுழற்றி விடுவித்த சித்திரன் வெற்றிகரமாய் செவுற்றில் இடிக்க அவன் வேகத்திற்கும் கோபத்திற்கும் செவுரின் செதில் உடைந்து ருமேஷின் முகத்தை பதம் பார்க்க எகிற ருமேஷ் தன் கரத்தை பாதுகாப்பிற்காய் அவன் முகத்திற்கு குறுக்கே கொண்டுவர அவனின் கரத்தை அச்செதில் கிழிக்கும் முன் கனநேரத்தில் அதை பிடித்த சித்திரன் கதவின் புறம் தூக்கி எறிந்தான். அதே நேரம் கதவு மீண்டும் திறக்கப்பட டேய் மச்சான் என்றவாறே உள்ளே வந்த ருமேஷின் ஜாடையை ஒத்த இன்னுமொருவன் திடுக்கிட்டு நின்றான். அவன் தலையை உராசி விட்டு சென்ற அந்த செதிலை கண்டு. சித்திரன் இன்னும் தன் சினத்தை அடக்க இயலாது கரத்தை பதம் பார்க்க முயல ஸ்டாப் it Chithran என அவன் கத்திய கத்தத்தில் அவன் புறம் திரும்பிய சித்திரனின் கருப்பு கண்ணாடிகளின் பின்பக்கம் இருந்த கண்கள் கடுங்கோபத்தில் செக்கச்செவேலென சிவந்து கொண்டிருப்பது கண்ணாடியையும் தாண்டி ஒளிர அதை கண்ட கூட கண்கூட கண்ட ருமேஷின் முகத்தில் சில நொடிகள் அதிர்ச்சி அப்பட்டமாக அவன் இறுகிய வதனம் இன்னும் இறுகுவதில் தன் நிலை அடைந்தவன் கதவருகில் நின்றவனை ஏறிட்டான். 6 அடி உயரத்தில் ருமேஷின் உருவத்தை உரித்து வைத்ததைப் போல நின்றான் அந்த கட்டுடல் ஆணழகன். அவன் ருமேஷின் இரட்டை சகோதரன் விதுஷ்யவன். டேய் என அவனை அழைக்க விதுஷ் இன்னும் அதிர்ச்சியிலே இருக்க டேய் மங்கி இங்கே வந்து தொலடா என அருகிலிருந்த ஏதோ ஒன்றை அவன் மீது தூக்கி எறிய அதில் தன் நிலை பெற்ற விதுஷ் பயத்தில் கத்த போய் சகோதரனின் முகத்தில் தெரித்த தீவிரத்தைக் கண்டு அலறலை விழுங்கிவிட்டு கதவை மூடி அவனருகில் சென்றான். சித்திரனின் கரங்கள் இரண்டும் ருமேஷிடம் விடுபட இயலாமல் அமைதி காக்க அதற்கு நேர் மாறாய் அவன் கண்கள் விடாமல் அங்குமிங்கும் சுழன்று கொண்டிருந்தது. ருமேஷினது பிடி சித்திரனின் பலம் முன் அவ்வளவு ஒன்றும் வலுவானதல்ல. அவன் அமைதி காத்திருக்கிறான் என்பதில் கோபத்தை சீர்படுத்த முயல்கிறான் என சகோதரன்கள் இருவரும் தன்னிச்சையாகவே புரிந்தது. சித்திரன் என்ன நடந்துச்சு என அமைதியாய் கேட்க ருமேஷ் அத குழந்த பேரு மாதவி. அவ அப்பா கட்சியில பதவி மாற்றம் கிடைக்கிறதுக்காக ஏதோ ஒரு சூனியக்கார கிழவி சொல்ல இந்த வேலையை பார்த்திருக்காரு. குழந்தையை காணோம்னு குடும்பமே தேடியிருக்கிறாங்க. அப்புறம் அந்த குழந்தையோட அண்ணன் தான் அவங்க அப்பா மேல சந்தேகமா இருக்கிறதா கவனிச்சு சொல்லியிருக்கிறாரு. அதுல தான் அந்த விஷயம் தெரிய வந்திருக்கு என கூற கூற சித்திரனின் சுவாச காற்று அனலாக ருமேஷின் கரங்களின் சித்திரனின் பிடியில் இறுகத் தொடங்கியது. அவனுக்கு தண்டனை கிடைச்சதா இல்லையா? 3 வருஷ ஜெயில் தண்டனை கொடுத்துருக்குறாங்க. இன்னைக்கு தான் ஜெயிலுக்கு கஸ்டடியில இருந்து கூட்டிட்டு போறாங்க. யாரு கஸ்டடியில இருக்கான் அவன் என கேட்டதற்கு ஒரு நொடி இருவரும் திணறினர். அதெல்லாம் எதுக்குடா உனக்கு? Tell me the answer for what I asked என்று குரலில் கோபம் கொப்பளித்தது. சற்றே சுதாரிக்க Rumesh, detective commissioner Prakash and police commissioner Arjunan என கூற, எந்த ஊரில் நடந்துச்சு என்றவனின் கேள்விக்கு இருவருக்கும் பதிலளிக்க துளியும் தைரியமில்லை. அது அது எந்த ஊருன்னு கேட்டேன் என மீண்டும் அழுத்தமாய் கேட்க, வே வே வேத என இவன் திணற, தெளிவா சொல்லு ருமி. வேதாரண்யம் மச்சான் என மெல்ல நகர்ந்து டிவியின் வால்யூமை குறைத்து கொண்டே கூறினான். வேதாரண்யமா என சந்தேகமா இழுக்க, ஆமா ஆமாடா. சரி, நீ எதுக்கு எங்க கிட்ட இன்ஃபார்ம் பண்ணாம ராஜ் கிட்ட கிரெடிட் அனுப்புன என அவனுக்கு யோசிக்க அவகாசம் இல்லாமல் உடனே பேச்சை மாட்டினான். ஏன் அனுப்புனா என்ன, எப்பவும் அப்படிதான் அனுப்புவேன் என்றவனின் குரல் நிதானமடைந்திருக்க இருவரும் பெருமூச்சு விட்டு கொண்டனர் அவன் திசை மாறியதில். இல்லடா, எப்பவுமே புதுசா யாராவது வந்தா எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுவியேன்னு கேட்டேன். ம். நாளைக்கு என்ன திரும்ப ஊருக்கு போறீங்களாடா? ம் ஆமாடா, அந்த ரெண்டு குரங்க சமாளிக்கணும்ல, அதுக்கு போய் தான் ஆகணும் என வாய் தவறி உளற ருமேஷ் அவனுக்கு கில்லர் லுக் விட்டான். எந்த குரங்கு என இவன் சரியாய் அதில் வந்து நிற்க, எங்க கெட்ட ஆபீசர் ரெண்டு பேரை சொல்றேன்டா அவன் என விதுசின் பின்முதுகில் நங்கு நங்கென சத்தம் வராமல் அடித்தவாறு இவனுக்கு பதிலளித்தான். Then okay என்றவாறு நான்கடி நகர்ந்து சோபாவை இழுத்து போட்டு அமர்ந்தான். ருமேஷிற்கும் விதுசிற்கும் இதயம் படபடவென துடிக்க அதை இன்னும் எகிற வைக்கும் நோக்குடன் சித்திரன், டேய் டிவியை ஆன் பண்ணுங்கடா, ஏதாவது கேட்கலாம் என சாய்ந்தமர அதே அந்த நேரம் சரியாக டிவியில் நரபலியிட்ட சிறுமியின் தந்தையை டிடெக்டிவ் கமிஷனர் சரண் பிரகாஷ் மற்றும் போலீஸ் கமிஷனர் முகில் ஜர்னுனன் பாதுகாப்பில் வேதபுரத்திலிருந்து சிறைச்சாலைக்கு செல்ல நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது என ஒளிபரப்பாக அதே நேரம் மணி இரவு 8 கடந்து தாய் மணி அடிக்கப்பட்டது. விதுஸ், மச்சான் டிவிலெல்லாம் அப்புறம் பார்க்கலாம் டா, மணி 8 ஆயாச்சு, நீ தூங்கு வா, நாங்களும் கிளம்புறோம் என அவனை வம்படியாய் இழுத்துச் சென்று கட்டிலறையில் விட்டான். ம் சரிடா, பத்திரமா போயிட்டு வாங்க, குட் நைட் என கண்ணாடியை கழட்டி வைத்தபடி உறக்கத்தில் ஆழ்ந்தான். அவன் உறங்கியதும் ஆழ பெருமூச்சை இழுத்துவிட்ட சகோதரர்கள் இருவரும் உடனடியாக அங்கிருந்து வெளியேறினர். கனடா. மாலை வெயிலின் தாக்கத்தில் முகத்தை சுளித்து கொண்டு ஒருவரையொருவர் முறைத்து கொண்டு திரும்பி அமர்ந்தனர் நம் இரண்டாம் அணி நாயகிகள். பிரியா, இப்போ எதுக்குடி நீங்கள் செவுத்த வெறிச்சிட்டு உட்கார்ந்து கிடக்கீங்க? மாயா, நாங்கள் முறைச்சா உனக்கென்ன என இவள் கடவாயை இடித்து முகத்தை திருப்ப, திவ்யா, அடடா என் செல்லத்துக்கு அம்மி மேலே தானே கோவம். சந்தியா, தெரியாத பாரியே கேட்காத அத்தி என இவளும் முகத்தை சுளிக்க, பிரியா, அப்படி நாங்கள் என்னடி பண்ணிட்டோம்? மதி, நீங்கள் என்ன பண்ணலை அத்தி என மீண்டும் தொடங்க, ஏய் நிறுத்துங்கடி, இப்போ என்ன பிரச்சனை தெளிவாக சொல்லுங்க என அனு. நித்ரா, எங்களை விட்டுட்டு நீங்கள் 3 பேர் மட்டும் இப்போ இந்தியா போகிறீங்க, நாங்களும் வருவோம். திவ்யா, இதான் கோவமா? 8 பேரும் ஆம் என ஒரே போல் முகத்தை திருப்பி கொண்டனர். அனு, செல்லம்ல புரிஞ்சுக்கோங்கடா பட்டுமாஸ். வைஷ்ணவி, நாங்கள் புரிஞ்சுக்கிறோம் அத்தீன், ஆனால் எங்களையும் கூட்டிகிட்டு போனுங்கன்னு தான் சொல்கிறோம். திவ்யா, அதுக்கு இது சரியான நேரம் இல்லைடா வைசுமா என அவள் தலையை வருடிவிட்டாள். இசி, அப்போது நாங்கள் எப்போதான் இந்தியா போகிறது? எங்களுக்கும் அப்பாஸ் மாமாஸ் அம்மாஸ் அத்தீஸ் பார்க்கணும்னு தோணாதா அம்மி? அனு, இன்னும் 2 மாதத்துக்கு ஒரு முறை தான் வாராங்களே டி. நவ்யா, அப்படி இருந்தாலும் ஊரை பார்க்க ஆசையாக இருக்கும்ல, நாங்கள் பார்த்து எவ்வளோ வருஷமாச்சு. பிரியா, தோ பாருடி நவி குட்டி, நீங்கள் அங்கே போகிறதுக்கு இன்னும் நிறையவே காலம் இருக்குது. சமத்தா நீங்கள் இங்கேயே இருக்கலாம், நாங்கள் 1 மந்தில் வந்துடுவோம். நந்தினி, நாங்கள் பாவம் இல்லையா அம்மி என பாவமாய் கேட்க, பிரியா, இல்லை தங்கமே என அவளும் அதேபோல் சிரித்து கொண்டே கூற, வைஷ்ணவி, போ அத்தி எங்ககிட்ட பேசாத. திவ்யா, அச்சோ கோச்சிக்காத செல்லம், உங்கள் 3 மாமாக்களும் அடுத்த மாதம் நினைவு நாள் வருதில்ல, அதுக்கு நாங்கள் ஊருக்கு போகணுமா, புரிஞ்சுக்கோங்களேன் என முகத்தை சுருக்கி கேட்க, இதற்காக தான் தன் அத்திகள் அம்மிகள் இந்தியா செல்கிறார்கள் என்பதனை அறியாது அடம்பிடித்த தங்கள் மடத்தனத்தை எண்ணி கடிந்து கொண்ட சிறியவர்கள் பெரியவர்கள் மூவரும் ஊருக்கு செல்ல அனுமதித்து விமான நிலையத்திற்கே சென்று நல்லபடியாக அனுப்பி வைத்தனர். 2 மணி நேரங்கள் கண் இமைக்கும் நேரத்தினில் கரைய சாலையில் விடாமல் ஒலியூட்டி அழுத்து கொண்டிருந்த வாகனங்களின் இரைச்சலிற்கு மத்தியில் உறங்க இயலாமல் மனம் பதைபதைக்க படுக்கையில் படுத்திருந்தான் ருத்ராஸ். ருத்ராஸின் மனம் எதனாலோ குழம்பி தவிக்க இதற்கு மேலும் வெட்டியாய் படுத்திருக்க இயலாமல் எழுந்து தொலைக்காட்சியை உயிர்ப்பித்தான். அவனது கரங்களும் ஓயாது டிவி ரிமோட்டை அழுத்தி கொண்டிருக்க சேனல்களும் விடாது நொடிக்கு நொடி மாறிக்கொண்டிருக்க சட்டென ஒரு ஆங்கில செய்தி ஒளிபரப்பாவதைக் கண்டு அவன் வேகம் குறைய அதில் ஓடிய செய்தியை கண்டவனின் கண்களில் அப்பட்டமாய கோபம் தெரிய அவன் கரத்தை மூடி கோபத்தை கட்டுப்படுத்த முயன்று கொண்டிருந்தான். பதவி ஆசைக்காய் சிறுமியை நரபலியிட்ட கொடூரம் அவன் கண்கள் அச்செய்தியை விட்டு அகல மறுத்தது. கோபத்தை மட்டுப்படுத்தியவனின் மூளை வேகமாய் செயல்பட உடனே தன் செல்பேசியை தேடி எடுத்து யார் எண்ணிற்கோ டயல் செய்ய போனவனின் கவனம் சரியாய் வீட்டின் அழைப்பு மணியை கேட்டு கலைந்தது. ஃபோனுடனே கதவை நெருங்கிச் சென்றவன் கண்கள் உறுத்தவும் அங்கிருந்து விளக்கை அணைத்துவிட்டு கதவை திறந்தான். அங்கு நின்றிருந்த மாலை சித்திரனை ஊட்டியில் சந்தித்த ராஜேதான். Hi sir. Rudra's, mister Raj என கேள்வியாய் கேட்க, yes sir, nice to meet you. Nice to meet you Rudraj. Just call me Rudraj. Raj, sure Rudraj.
Please come என கதவை நன்கு திறந்து வரவேற்றவன் இருள் கவ்வி கிடந்த வீட்டை விளக்கை உயிர்ப்பித்து ஒளிமயமாக்கினான். கண்களுக்கு மறைவாய் கருப்பு கண்ணாடி ஒன்றை அணிந்து கொண்டான். உள்ளே வந்தமர்ந்த ராஜ் அவன் கண்ணாடி டம்ளரை நீட்டவும் அதை வாங்கி நீரை அருந்தினான். ராஜ், என்ன ருத்ராஸ் நைட் டைம்ல சன்கிளாசஸ் என குழப்பமாய் வினவ Rudras, nothing serious Raj. Full day நேத்து தூங்கல. சோ கண்ணு வெளிச்சத்துல எரிச்சலா இருக்கு அதான் என சாதாரணமாய் கூறியவன் ஒரு கவரை எடுத்து முன்வைத்தான். Thanks Rudras, here is your card என அவனும் ஒரு கவரை தூக்கி முன்வைத்தான். My pleasure Raj. Okay Mister Rudras, will meet again soon என்றவாறு விடைபெற்றான். அவன் சென்றதும் கதவை மூடிவிட்டு வந்த ருத்ராஸ் அனைத்து விளக்குகளையும் அணைத்துவிட்டு கண்ணாடியை கழட்டிவிட்டு தலையை தாங்கியவாறு உறக்கம் வரவும் கண்கள் செருக கட்டிலில் விழுந்தான். பெட்டியில் ஒவ்வொன்றாய் துணிமணிகளை மடித்து வைத்துக் கொண்டிருந்த விதுசின் மேல் கட்டிலில் கிடந்த மடித்த துணிகளை அவன் மீது ஒவ்வொன்றாய் தூக்கி எறிந்து கொண்டிருந்தான் ருமேஷ். அவனும் கடுகடுத்து கொண்டும் அவனை முறைத்து கொண்டும் பெருக்கி பெருக்கி பெட்டியில் அடுக்கி கொண்டிருந்தான். இம்முறையும் அதேபோல் ருமேஷ் டிவியை பார்த்தவாறு ஒன்றை தூக்கி எறிய அதை அவன் மீது ஸ்கெட்ச் பிடித்து தூக்கி எறிந்து விதுஸ் அவன் மீது ஏறி, கிறுக்கு பயலே, அரை மணி நேரமாக ஃப்ளைட்டுக்கு டைம் ஆயிடுச்சுன்னு பயந்துக்கிட்டு மடித்து வச்சுக்கிட்டு இருக்கேன், நீ தூக்கி தூக்கி போட்டுக்கிட்டு இருக்க, என்ன மாதிரி ஏதாவது வேலை பார்க்குறியா நீ, பக்கி பக்கி என அவனை மாற்றி மாற்றி அறைந்து கொண்டிருந்தான். ருமேஷ், அடே அடே வலிக்குதுடா, எந்திரிச்சு தொலைடா, இப்படி ஒரு ஸ்ட்ரிக்டா ஆபீசர் இமேஜ் டேமேஜ் பண்ணுறியே சகோதரன் பாவம்டா. விதுஸ், அது ஒன்று தான் குறைச்ச, எவன் உன்னை அப்பாயின்மெண்ட் பண்ணானோ கூறு கட்டவன், ஏதாவது பொறுப்பிருக்காடா உனக்கு என மீண்டும் அடிக்க இருவரும் மாற்றி மாற்றி அடித்து கொண்டே நேரம் கதவு திறக்கும் சத்தம் கேட்க சட்டென இருவரும் கதவின் புறம் திரும்பினர். தோள்பட்டையில் ஒரு டிரைவிங் பகுடன் ஒரு ட்ராலியை இழுத்தவாறு முகம் கொள்ளா புன்னகையுடன் ஹாய் மச்சான்ஸ் என்றவாறு நின்றது ஆதியந்த். அவனை கண்ட இருவரும், சப்பா நல்லா வேலை, டீசெண்டாக வெளியே உள்ள வாங்கலாம் பார்த்துட்டு இப்படி கேவலமாக சண்டை போடுறதா யாராவது பார்த்துருந்தா நம்ம மொத்த இமேஜும் போயிருக்கும் என பெருமூச்சு விட்ட அடுத்த நொடி விழிகள் இரண்டும் 4 கிலோமீட்டருக்கு அகல விரிய ஒரே நேரத்தில் அவனை அதிர்ச்சியுடன் பார்த்தனர். ஒருத்தன் படுத்து கொண்டும் இன்னொருத்தன் அவன் மேல் அமர்ந்து கொண்டும் தன்னை கண்டு முழிப்பதைக் கண்ட ஆதியந்த், டேய் மச்சான்ஸ் welcome மீட்டுடா, இப்போ ரொம்ப முக்கியம் பாரு, யார் கேட்டாடா நீங்கள் இங்கே வந்து என விதுசை தள்ளிவிட்டு எழுந்தவன் ஒரு நொடியில் ஆதித்யனிடம் வந்திருந்தான். எம்மாடியோ என கத்திக்கொண்டே கீழே விழுந்தவன் அவசர கொடுக்க, பொறுமையா போய் தொலைடா என புலம்பியவாறே எழுந்தமர்ந்தான் ஆதியந்த். அட என்ன மச்சான், எத்தனை வருஷம் கழிச்சு ஊட்டி வந்திருக்கேன், நைட் செம்ம சில்லா இருக்கு, இங்கே வர விடுறீங்களாடா நீங்கள், அதான் நானே வந்துட்டேன் என தோள் பையை தூக்கி போட்டுவிட்டு சோர்வாய் சோபாவில் பொத்தென விழுந்தான். ருமேஷ், டேய் விளையாடுறியா, யாரை கேட்டு நீ இப்போ ஊருக்கு வந்த? ஆதியந்த், டேய் என்ன யாரடா கேட்க சொல்கிற, போர் அடிக்குது தனியாக சுத்த, நான் இனி இங்கே தான் இருப்பேன், வெளியெல்லாம் போகிறதா இல்லைப்பா என முகம் சுளித்து கொண்டான். விதுஸ், உன்னை பார்க்க தானே டா நாங்க கிளம்புனோம். இப்போ நீ இங்க எதுக்கு வந்திருக்க? ஆதியந்த். சரி சரி காலையில பேசலாம், நான் பக்கத்து ரூம்ல தூங்கிக்கிறேன் என அவன்கள் கத்த கத்த கேட்காது கண்களிரண்டையும் கசக்கியவாறு அறையை விட்டு வெளியேறினான். இவனை இம்சை தாங்க இயலாமல் பெருமூச்சு விட்ட இருவரும் சோர்வுடன் பெட்டில் சாய்ந்தனர். இப்போ என்னடா பண்றது விதுஸ்? ருமேஷ். தெரியலையேடா. விதுஸ். அவனும் இப்படி அவசர குடுக்கையாட்டம் கிளம்பி வந்துட மாட்டானே. ருமேஷ். வாய்ப்பில்லடா, அவன் ரொம்ப அமைதி. விதுஸ். ஒரு ஃபோன் போட்டு பார்ப்போமா? ருமேஷ். மேபி அவன் இப்போ தூங்கியிருப்பான். விதுஸ். ராஜ் வந்தானான்னு மட்டும் மெசேஜ் பண்ணு, அவன் ரிப்ளை பண்ணும்போது பார்த்துக்கலாம். ருமேஷ். ஓகே டன் என எழுந்து அவன் தொலைபேசியில் ஒரு குறிப்பிட்ட எண்ணிற்கு சில குறுஞ்செய்திகளை தட்டிவிட்டான். அந்த எண்ணிற்கு உரிமையாளன் ருத்ரஸ். சித்திரன் ருத்ராஸ் ஆதியந்த். இம்மூவருக்கும் எந்த சம்பந்தமும் இல்லையெனினும் இவர்களுடனே வலம் வரும் இரட்டை நிழல்களுக்கு இம்மூவருடனும் ஆணித்தரமான ஏதோ ஒரு சம்பந்தம் நிலைத்திருக்கிறது உண்மை. அவர்களை 20 வருடங்களுக்கு மேலாக பார்த்துக் கொள்வது இந்த இருவர் மட்டும்தான். இந்த மூவரணியினர் இதுவரை பார்த்துக் கொண்டதில்லை, பேசிக் கொண்டதில்லை. ஆனால் ருமேஷ் விதுஸ் இருவரும் மூவருக்குமே உயிர் தோழன்கள். மற்றவைகளை பின் பார்க்கலாம். இரவின் ஆளுமை உலகெங்கிலும் படர்ந்திருக்க அந்த இம்மியமான வேளையில் ஓரிடத்தில் மாத்திரம் விளக்கின் மஞ்சள் ஒளி மெல்ல கசிந்து கொண்டிருக்க அந்த அடர்ந்த பகுதியில் வெள்ளையும் கருப்பும் கலந்த தரையை கூட்டும் ஆடையில் முகத்தை திரையால் மறைத்து வெண்கரங்கள் சிறு விளக்கை ஏந்தியிருக்க மான் விழிகள் இரண்டும் அங்கு நிறைந்திருந்த ஏதோ ஒரு ஓசையில் மிரள காலடி ஓசை வெளியேறிவிடாது பெருமையாய் நடந்து வந்தாள் அந்த ஐந்தடி அழகி. கரங்கள் ஓரிடத்தின் எல்லையை தாண்டும் முன் தன்னிச்சையாகவே நடுங்க இவ்வளவு நேரம் தான் வந்த பாதையை திரும்பி பார்த்தவளின் செவி அறையை பலாரென்று அறையும் சத்தம் கதிகலங்க வைக்க கண்களை மூடி அதை மறைத்தவாறு திரும்பியவளின் முன் வெகு அருகில் வெல வௌவாலின் இறக்கை கொண்டு முதிய தோற்றத்தில் நீண்ட மூக்குடன் சுருங்கிய தோலுடன் பறந்த ஒரு சிறிய ஜந்துவைக் கண்டு அதிர அவள் நா அவளையும் மீறி துஸ்ரிகா என முணுமுணுத்தது. அந்த மெல்லிய ஓசையில் அடுத்த நொடியே இவளை நோக்கி திரும்பியது அங்கு பறந்து கொண்டிருந்த அந்த 20ற்கும் மேற்பட்ட வௌவால் இறக்கைகளை கொண்ட முதிய தோற்றத்துடன் இருந்த ஜந்துவான துஸ்ரிகல். தன்னை அதுகள் கண்டு கொண்டதை உணர்ந்தவளின் கண்மணிகள் விரைவாய் தப்பிக்க வழிதேடி அங்குமிங்கும் சுழல அவளுக்குச் சற்று அவகாசமளிக்காத அந்த துஸ்ரிகல் நேரத்தை தாழ்த்தாது அந்த சுத்துவட்டாரமே அதிர வீலென சத்தமிட்டது. அதன் அலறலில் திடுக்கிட்டவளின் கரங்களில் இருந்த விளக்கு தானாய் கீழே விழுந்து உடைய சில நொடிகளில் அவ்விடத்தைச் சுற்றியும் விளக்குகள் உயிர்ப்பிக்கப்பட்டு ஒளிமயமாகிட கொலுசு சிணுங்கும் ஓசை கேட்டு உறைந்து நின்றாள் அவள். அவள் நின்றிருந்த அந்த நீண்ட பாதையில் பச்சை நிற பெரும் ஆடை தரையை கூட்ட தலையில் உயர்ந்து நின்ற கருப்பு கிரீடத்துடன் முகம் கொள்ளா எகத்தாளமான புன்னகையுடன் அழகே இரத்த வாந்தி எடுத்து தூக்கு மாட்டிச் சாவும் அழகுடன் பச்சை நிற கண்கள் பளபளத்திட கம்பீரமாய் நடந்து வந்தாள் அந்த அருளவர்த்தினி.
இரு நொடிகளில் அவளை நெருங்கி வந்திருந்த அருளவர்த்தினி அவளின் கூந்தலை இறுக்கிப் பிடித்து இத்தோடு 302வது விலக்கு என அலட்சியமாய் கூறினாள். அவளின் முகத்திரையை கிழித்தவள் அவள் திமிரவும் கன்னம் பழுக்க ஒரு அறைவிட உதடு கிழிந்து ரத்தம் கோடாய் வழிய கீழே விழுந்தாள் நித்திய ரோகிணி. அருளவர்த்தினி: ஹம், எத்துணையாயிரம் முறை உமக்கும் உம் இளவல்களுக்கும் இவ்விருண்ட கோட்டையினை விட்டு வெளியேற துணிந்திடக் கூடாதென்று எச்சரிப்பது? உம் வியூகங்களை இவ்விடத்தினில் உபயோகிக்க முயலாதே. பின் உம் இளவல்களையும் உம்முடன் இணைத்து தூக்கிலிட வேண்டியதிருக்கும் என திமிராய் எச்சரிக்க ஹாஹாஹா என ஏளனமாய் சிரித்த நித்யா அவள் உதட்டோரம் வழிந்த உதிரத்தை புறங்கையால் துடைத்தாள். அவளின் நகைப்பை 2 வருடம் பின் முதல்முறை கண்ட அருளவர்த்தினியின் முகம் அதிர்ச்சியில் வெளிறியது. நித்யா: உம் பொருளற்ற மிரட்டல்களுக்கு ஐயமெய்தி நடுங்கிட நான் வளரா சிசுவல்ல அருளவர்த்தினி. அவள் தன் நாமத்தை முழுதாய் உச்சரித்ததில் இன்னும் அதிர்ச்சி மேலோங்க கோவத்தில் அருளவர்த்தினி ஏய் என சத்தம் போட நித்யா: நிறுத்தடி உம் அலறல்களை. இந்நாள் வரை நீர் எம்மையும் எம் இளவல்களையும் வதம் செய்திடாது விட்டு வைத்திருந்ததன் விசனத்தை அறியாதிருப்பேன் என எண்ணுகிறாயா? உம் கனவுக் கோட்டை எத்துணை உயரம் உயர்ந்தாலும் எமது உயிர் பிரியும் முன் எங்கள் மணாளன்கள் எங்களைக் காத்திட இவ்விடம் தேடி நிச்சயம் வருவாரடி என அவள் அந்த இடமே அதிர சூளுரைத்தாள். அத்துணை வருடங்களில் உயர்ந்திடாதவளின் குரல் ஒரே இரவில் இத்துணை வலுவேறியதில் வெகுவாய் அதிர்ந்தாள் அருளவர்த்தினி. அருளவர்த்தினி: கனவு காணாதே பேதையே. உம் மணாளன் என்றும் உம்மைத் தேடப் போவதில்லை. எமது உயிர்க் காதலை நினைவு பெற்றால் நிச்சயம் என் ஆரித் எம்மைத் தேடி வருவார் என்கும் போதே அவள் கண்களில் கண்ணீர் நிறைந்தது. தன்னை எதிர்க்கும் இவளது தைரியத்தை உருத்தெரியாமல் அழிக்க வேண்டுமென்ற எண்ணத்துடன் அவள் கூந்தலைப் பிடித்து எங்கோ இழுத்துச் சென்றார் அருளவர்த்தினி. இறுதியில் ஏதோ சிறைச்சாலையைத் திறந்து அதில் நித்யாவைத் தள்ளிவிட நித்யா கீழே விழுமுன் அங்கிருந்த யாரோ ஒருவர் அவளைத் தாங்க அவனது உயிர் இவ்வையகத்தில் ஜனிக்கவில்லை. பேதையே. உம் மூவரையும் இன்னும் சில திங்களில் பயிற்றுவித்திடுவோம். பின் இந்த அகில அகால பிரம்மாண்ட ஞாலம் எங்கள் கரத்தில் என இடிபோல் சிரிக்க வெகுண்டெழுந்த நித்யா அவளுக்கு நேருக்கு நேர் நின்று கொண்டு கத்தினாள். நித்யா: அது நிச்சயம் நிகழாது. உம் ஆசை என்றும் ஈடேறாது. எம் இறுதி மூச்சு இவ்வுடலில் உள்ளவரை யான் ஆணித்தரமாய் நம்புவேன். எம் ஆரித் என்னை நாடி வருவார். அதை நீரும் காணத்தான் போகிறாய். அருளவர்த்தினி: மூளையறிவற்றவளே. உம் ஆரித் பிறப்பெடுக்கவே இல்லையடி. ஏன் செவிமடுக்க மறுக்கிறாய்? நீ காணுவது நிராசையாகிவிடும் கனவு. இது அர்த்தமற்ற வாக்கு. இம்மூவரின் நினைவுகளை தற்போது இவர்கள் இழந்திருக்கலாம். இருப்பின் இவ்வையகம் அவர்களை மறக்கவில்லை. உங்கள் அழிவு முடிவு பெறப்போவது நிச்சயம் அவர்களின் முன்னிலையில்தான் என்பதை மறவீரா என எந்நினைவுகளையும் இல்லாமல் அவர்களை நம்பும் இம்மூன்றின் உயிர்களுக்காய் நிச்சயம் அம்மூன்று மானாளன்கள் இவ்விடம் நோக்கிப் படையெடுப்பர். இது சாத்தியமற்றதென நீர் எண்ணலாம். அவர்கள் பிறப்பெடுக்கவில்லை என நீர் அறிந்திருக்கலாம். ஆனால் இன்னமும் அது உறுதியளிக்கப்படவில்லை என்ற குரலைக் கேட்டு அருளவர்த்தினி எச்சிறையில் நித்யாவை தள்ளினோமென சுற்றிப் பார்க்க அவள் அதிர்ச்சியை பொய்யாக்காது தடியுடன் முகம் சுருங்க கூனிய உடலுடன் நடந்து வந்தது சாட்சாத் நம் வளரி பாட்டியேதான். அவரைக் கண்ட நித்யாவின் புருவங்கள் இரண்டும் யோசனையாய் சுருங்க பதற்றமடைந்த அருளவர்த்தினி நித்யாவை அச்சிறையிலிருந்து வெளியே இழுத்துச் சென்று வேறொரு சிறையில் தள்ளி பூட்டினாள். தன் சிறையை கடக்கப் போனவளின் காதுகளை நன்கு அடையுமளவு உயர்ந்த குரலில் கத்தினார் வளரி பாட்டி. நினைவினில் கொள் அருளா! இது முடிவல்ல ஆரம்பம். நீர் மடிந்தாய் எண்ணுபவர்கள் எழப்போகும் விகார தருணம் இதுவே. இது உலகத்தின் அதிசய மூவரினது விஸ்வரூப பௌர்ணமி தினம் எனக் கத்த உளறாதே கூறுகெட்ட கிழவியே! இப்பௌர்ணமி நிகழ்வதற்கு நூறில் ஒரு சகிதமும் வாய்ப்பல்ல. இப்பௌர்ணமி தினம் இவ்வுலகின் அபார சக்தி படைத்த முக்கோவன்களோ அல்ல முற்ராட்சசன்களோ உயிருடன் இருந்தாலே அவர்கள் வாழ்வில் சில முறை நிகழும். இவ்விரண்டு மூன்றின் அபார சக்திகளும் இல்லாதபோது எப்படி அப்பௌர்ணமி நிகழும் என ஆக்ரோஷமாய் கத்த அந்த நேரம் நித்யாவை தள்ளிய சிறையின் கதவு படபடவென ஆட அதன் கிரீச்சிடும் சத்தத்தில் அருளவர்த்தினி கோபமாய் அப்புறம் திரும்ப கதவின் பின் நின்றிருந்தவள் அதை ஒருமுறை தள்ள கதவு உடைந்து கீழே விழுந்தது. வெள்ளையும் நீலமும் கலந்த உடையில் மென்மையான கண்களில் கோபம் ஒளிர கம்பீரமாய் வெளிவந்தாள் ஆருண்யகவி. அவள் பின் வெள்ளையும் சாம்பலும் கலந்த உடையில் நித்யாவை கைத்தாங்கலாய் அழைத்து கொண்டு நிமிர்தலான நடையுடன் வந்தாள் அதிதிகா. மூவரினது வதனங்களும் என்றுமில்லாமல் வெற்றி ஈட்டப்போகும் மகிழ்ச்சியில் உள்ளதாய் மிளிர ஆருண்யா, சற்று எங்கள் மதியினால் மிளிரும் உலகினை பார்வையிடு சூனியக்காரியே என கம்பீரமாய் கூற தன்னிச்சையாகவே அங்கிருந்த சிறு ஜன்னல் புறம் திரும்பி அருளவர்த்தினியின் முகம் அதிர்ச்சியில் வெளிர 20 வருடங்களுக்குப் பின் முதல் முறையாக உடல் பயத்தில் நடுங்க இதழ் வெடவெடக்க நடுநடுங்கி நின்றாள் அவள். அதே நேரம் இருளினிடையில் மூன்று கண்கள் ஒரே நேரத்தில் திறக்கப் பட வீட்டின் பால்கனியில் விண்ணிற்கு நேராக சிகப்பு நிற பளபளப்பான கண்களுடன் சித்திரனும் தன் வீட்டின் பால்கனியில் விண்ணை வெறித்துக் கொண்டு நீல நிற பளபளப்பான கண்களுடன் ருத்ராசும் அந்த விடுதியில் அவனது அறை பால்கனியில் வெள்ளை நிறமும் சாம்பல் நிறமும் கலந்த பளபளப்பான கண்களுடன் ஆதித்யனும் ஒரே நேரத்தில் நிலவை வெறித்துக் கொண்டு நின்றனர். அவர்களினது கண்கள் வழி ஒளிர்ந்த நிறங்களில் கருப்பு மேகங்களினிடையே மறைந்திருந்த உலகின் நிலவு வெளி வந்தது. மொட்டை மாடியில் இன்றாவது அந்த அதிசயம் நடக்குமா என்ன நடக்காதா என தெரிந்தும் விண்ணையே வெறித்துக் கொண்டிருந்த முதல் அணி நாயகர்களைக் கண்டு பொய் புன்னகையுடன் அவர்களருகில் வந்தமர்ந்தனர் நம் முதல் அணி நாயகிகள். என்ன பார்த்துக்கிட்டிருக்கீங்க மது? சரண். இன்னைக்கு விஸ்வரூப பௌர்ணமி தினம் மதுமா. இதே நாள்ல தான் 28 வருஷம் முன்னாடி பௌர்ணமி நிலா வந்துச்சு கண்களில் அந்த நினைவுடன் கூற, எந்த மாதிரி இருக்கும் சித்தா அந்த நிலா என இவள் பவியின் மடியில் தலை வைத்து படுத்தவாறு கேட்க, அவள் இருப்பதையும் இவள் அனைத்தையும் மறந்ததையும் பின்னே.
நினைவு கூர்ந்த நாயகன்களுக்கு தாங்கள் நிலை தடுமாறியதை உணர்ந்தனர். வர்ஷி, எப்பவும் போலதான்டாமா இருக்கும், அதுக்கு ஒன்றும் அவ்வளோ ஸ்பெஷல் இல்லை என ஏதோ சமாளிக்க கயல், ஹோ சரி சித்தி. முகில், நீ தூங்கலையா தங்கம்? கயல், தூக்கம் வரலையே மாம்ஸ். ரனீஷ், அப்போ நாங்கள் வேணா பாட்டு பாடட்டுமா? வீணா, ஐயோ ஈனஸ்வரங்களும் தற்கொலை பண்ணிக்கும் என காதை மூடியவாறு கூற ரவி, உனக்கு எங்கள் குரல் வளத்தை பார்த்து பொறாமைடி. நிரு, வந்துட்டாலும் என செல்லமா இவளும் நொடித்து கொள்ள கயல், ஐயையோ எப்ப பாரு சின்ன புள்ள மாதிரி வம்பளத்துக்கிட்டே இருக்க வேண்டியது என புலம்பிக் கொண்டே எதேச்சையாய் வானத்தை பார்த்தவளின் அழகான கயல்விழிகள் அதிர்ச்சியிலும் ஆச்சரியத்திலும் விரிந்தது. வீர், என்னாச்சு கயல்குட்டி, ஏன் கண்ணு 7 மலைக்கு தாவுது என கேலியாய் கேட்க கயல், மேலே பார்த்துக்கிட்டு பேசு கிச்சா என சத்தம் போட இவர்களும் மேலே என்ன இருக்கு என்ற கேள்வியுடன் விண்ணை அளந்து நிலவை கண்டதும் திடுக்கிட்டு உறைந்தனர். ஃப்ளைட்டில் வந்து கொண்டிருந்த அனு, திவ்யா, பிரியா இன்றைய நாளை நினைத்து கவலையாய் விண்ணை வெறித்து கொண்டிருந்தனர். ஜன்னல் அருகில் அமர்ந்திருந்த பிரியா எதேச்சையாய் எதையோ கண்டு கண்களில் கசிந்த இருதுளி கண்ணீருடன் விழிகள் அதிர்ச்சியில் அகல விரிந்திட அருகில் இருந்த சகோதரிகளை தட்டி தன்புறம் திருப்பினாள். விண்ணை நோக்கிய சகோதரிகள் மூவரின் கண்களும் பல வருடம் கழித்து சந்தோஷத்தில் சிரித்தாலும் முகத்தில் அதிர்ச்சி அப்பட்டமாக தெரிந்தது. கணவன்களான கோவான்கள் உயிருடன் இல்லாத போது உலகிலே அபார சக்தி படைத்த மூவரின் சக்திகளினால் அந்த நிலவு ஒளிர்வதை காண இயலாதென்ற கவலையுடன் வந்தவர்களின் கவலையை போக்கும் விதமாய் இத்துணை வருடங்களில்லது முதல் முறையாய் அதீத செம்மை நீலம் வெண்மை கலந்த நிறத்தில் அழகே பொறாமை கொள்ளும் பேரழகில் சிவப்பு நீலம் மற்றும் வெள்ளை நிறம் கலந்து அவ்வுலகே அதிசயத்தில் வியந்திட ஒளிர்ந்தது முழு நிலவு. மரணம் தொடரும். இத்துடன் சர்பலோக மாய காதலின் 4ஆம் பகுதி நிறைவடைகிறது. 5ஆம் பகுதியில் மீண்டும் காணலாம் சர்பலோக மாய காதலை. அது வரைக்கும் நன்றி கூறி விடைபெறுபவர் உங்கள் வேதநாயகி. நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா இப்போ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறோங்க. ஏன்னா இதுக்கு அடுத்தடுத்து நல்ல இன்ட்ரெஸ்டான வரப்போகுது. அதுக்காக நீங்கள் வந்து இப்போயே வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வச்சுக்கிறோங்க. ஏன்னா இதுக்கு அடுத்த இதை நான் அப்லோட் பண்ணும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். சரிங்களா? அடுத்த பகுதியில் பார்க்கலாம். நன்றி.